வான் சிறப்பு. அமுதூறு மாமழை நீரதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோற்றும் கமுகூறுது எங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கிதுவாகுமே. வானத்திலிருந்து பெய்யும் மழை தண்ணீர் உயிரளிக்கும் அமுதம் போன்று இனிக்கும். இனிய சுவை தரும் பல வகை மரங்கள் பூமியில் பெய்யும் மழையினால் வளர்ந்து வளம் பெறும். பாக்கு தென்னை மரங்களோடு வாழையும் கரும்பும் தழைத்து அமுதச் சுவை அளிப்பது மழையாலேதான். எட்டிக்காய் மரம் வளர்வதும் இதே மழையால்தான். Rain that equals the nectarine elixir, rain that produces vegetation, rain that springs up sugarcane, areca and banana. Alas, Nux vomica too is produced by the same rain. வரையிடை நின்றிழி வான்னீர் அருவி உரையில்லை உள்ளத்து அகத்து நின்றூறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணியதெண்ணீர் கரையில்லை எந்தை கருமணியாரே. பரம்பொருளாகிய சிவபெருமான் திருமுடியிலிருந்து விழுகின்ற சிறப்புக்குரிய ஆகாய கங்கையை உரைக்க வார்த்தைகள் இல்லை. உள் மனத்துக்குள் இருந்து ஊறும் அமுதப் பொலிவு அது. இதில் நுரையில்லை, தூசில்லை, மாசில்லை. எனவே பளிங்கு போன்ற தெளிந்த நீராய் இருக்கின்ற இதற்கு, இந்த நீர் அருவிக்கு கரை இல்லை. இது பாவங்களை கழுவும் எந்தை பரம்பொருளின் அருள் வெள்ளப் பேராறு. Heaven sent torrent leaps rushing down the rocky heights. So does the silent divine stream from heart's inner core. Foamless, pure, crystal clear it is. Boundless it flows deep within, washing away our sins. ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் பார்த்திருந்துண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கையுடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. எல்லாருக்கும் கொடுத்து உதவுங்கள். அவர் இவர் வேண்டியவர் வேண்டாதவர் என்று வேறுபாடு பார்க்காதீர்கள். வரும் விருந்தை எதிர்பார்த்து காத்திருந்து பிறகு நீங்கள் உண்ணுங்கள். முன் சமைத்து மீந்து போன பழையதை பாதுகாத்து வைக்காதீர்கள். ஆசை அதிகமாக உள்ளவர்களே, அவசரம் அவசரமாக சாப்பிடாதீர்கள். காகங்கள் கூட தம் இனத்தை கூவி அழைத்து கூட்டமாக இருந்து உண்ணுவதை உணருங்கள்.
Give to one and all, notwithstanding the person. Wait for others and eat, not storing the food. Eat slowly and peacefully, not in haste, as the crow caws for its fork.
தாம் அறிவார் அண்ணல் தாழ் பணிவார் அவர், தாம் அறிவார் அறம் தாங்கி நின்றார் அவர், தாம் அறிவார் சிவ தத்துவர் ஆவர்கள், தாமறிவார்க்குத் தமர்பரணாமே. தம்மை உணர்ந்தறிந்த ஞானிகள் பரம்பொருளின் திருவடிகளை வணங்கியிருப்பவர். இப்படி தம்மை அறிந்தவரே அறவழியில் நிற்பவர் ஆவர். அதாவது மனம், வாக்கு, உடலால் எவருக்கும் தீங்கு செய்யாத அன்புள்ளம் கொண்டவராய் இருப்பர். இதுவே அறவழியில் நிற்பதற்கான அடையாளம். தம்மை அறிந்த இத்தகைய ஞானிகள் தாமே சிவமாக சிவத்தின் உண்மை பொருள் உணர்ந்தவர்களாக இருப்பவர்கள். தம்மை அறிந்த இதற்கு தவசீலர்களுக்கு பரம்பொருளே உறவுடையவனாக உடன் இருப்பான்.
Self-realized they be who dwell in the Lord's feet. Self-realized they be who stick to a righteous path. Self-realized they be who become master of Shiva concepts. Thus they be the self-realized who absolve themselves unto the Supreme.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. எல்லாராலும் எளிதாக செய்ய முடிந்தது இறைவனுக்கு ஒரு பச்சிலை சமர்ப்பணம் செய்வது, பசுக்கள் பசியார உணவளிப்பது, நாம் உண்பதற்கு முன் யாருக்காவது ஒரு கைப்பிடி உணவாவது இட்டு பிறகு நாம் உண்பது, சக மனிதர்களிடம் இனிமையான வார்த்தைகளை பேசுவது, இதெல்லாம் நாம் செய்து வந்தோமானால் எல்லாரிடமும் அந்த பரம்பொருளை பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் ஹேதுவாக அமையும். Easy for all to offer a green leaf to the dear Lord. Easy for all to give the cow a mouthful. Easy for all to feed others before eating. Easy for all to just speak sweet words to others. அற்று நின்றார் உண்ணும் ஊனே அறனென்னும் கற்றன போதம் கமழ்பவர் மானிடர். அற்று நின்று ஆங்கொரு கூவல் குளத்தினில் பற்றி வந்துண்ணும் பயன் அறியாரே.
பற்று, பந்தம், பாசம் இவற்றை விட்டொழித்த ஞானிகளுக்கு அவர் உண்ண உணவளிப்பதே மேலான தர்மம் என்று நீதி நூல்கள் கூறும். இப்படியிருந்தும் பல நூல் கற்று அறிவு மணம் வீச இருப்பதாகச் சொல்லும் மனிதர்கள் அப்படிப்பட்ட ஞானிகளை பார்த்து அறிந்து எங்காவது ஒரு ஆறு அல்லது குளக்கரையில் தியானத்தில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு அவர்களை அழைத்து வந்து அவர்களை உண்ணச் செய்யவும் அதனால் பெறக்கூடிய புண்ணிய பயனை அறியாமலும் இருக்கின்றார்களே. The detached nobles to be fed, says the holy scriptures. Alas, simple truth not realized by the so-called educated ones, not knowing the true virtue of ushering the holy ones and giving them food to eat. They keep prancing about in this world of ignorance.